மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் மரணம் தொடர்பாக அன்புமணி அடுக்கடுக்கான கேள்விகளை தற்போது எழுப்பியிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். காவலாளி அஜித்குமார் மரணம் தொடர்பாக அன்புமணி பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். அஜித்குமாரை சித்திரவதை செய்த ஆணையிட்ட காவல் உயரதிகாரி யார் என்று அன்புமணி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷிடம் தகவல்களை கேட்கலாம். ராஜேஷ், அன்புமணி என்னென்ன கேள்விகளை எழுப்பியிருக்கிறார், விவரங்கள் என்ன?
வணக்கம். அஜித் குமாரை சித்திரவதை செய்ய ஆணையிட்ட காவல் உயர் அதிகாரி யார் என தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்கிறார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் காவலர்களால் கொல்லப்பட்ட அஜித்குமார் என்ற இளைஞரை சித்திரவதை செய்யும்படி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு கூட தகவல் தெரிவிக்காமல் காவல்துறை துணை கண்காணிப்பாளரை தொடர்பு கொண்டு காவல் உதை உயர் அதிகாரி ஒருவர் ஆணையிட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அந்த அதிகாரி யார் என தமிழக அரசு விளக்கம் அளிக்க வேண்டும். இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டு விட்டாலும் தமிழக காவல்துறையை சீர்திருத்த சீர்திருத்த இத்தகைய அதிகாரிகளை அடையாளம் கண்டு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக அன்புமணி வலியுறுத்தியிருக்கிறார்.
அஜித்குமாரின் மரணம் குறித்து அன்புமணி ராமதாஸ் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.